இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் திருவசனம். துன்புற்றோரை துன்பத்தால் காப்பார், வேதனையால் அவர்கள் காதை திறப்பார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளிலும் உங்கள் அனைவரையும் நல்ல உடல் சுகத்தோடும் மற்ற காரியங்களில் இறைவன் நிறைவாய் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கின்றதோ அதை மனதில் நினைத்துக்கொண்டு இந்த நொடி ஜெபியுங்கள். ஆண்டவர் இந்த தேவையை சந்திக்க வேண்டும். இந்த காரியத்தில் இருக்கும் சிக்கல்களை ஆண்டவர் எனக்கு தீர்த்து தர வேண்டும். வழி பிறக்க வேண்டும். எதுவாயிருந்தாலும் நம்பிக்கையாய் வேண்டிக்கொண்டு இன்றைய இறை வசனத்தை கேளுங்கள். துன்புற்றோரை துன்பத்தால் காப்பார், வேதனையால் அவர்கள் காதை திறப்பார். இந்த வசனத்திற்கு என்னதான் விளக்கம் என்று பார்ப்போமா? நீங்கள் துன்பத்தில் இருந்தால், சிறுமைப்பட்டுக்கொண்டு இருந்தால் உங்களை காப்பாராம். அந்த சிறுமையான இடத்திற்கு நீங்களாக்கி உங்களை ரட்சிப்பாராம். நீங்கள் மனவேதனையில் அல்லது நோயால் வரும் உடல் சோர்வினால் ஒடுக்கப்பட்டிருப்பின் உங்கள் காதுகளை திறக்கின்றாராம். சிறுமைப்பட்டு போவது அப்படியென்றால் என்ன? சிலர் சொல்ல கேள்விப்பட்டு இருப்போம், எங்கள் குடும்பம் நன்றாக வாழ்ந்த குடும்பம், ஆனால் இன்றைக்கோ எல்லாவற்றையும் இழந்து பிசினஸில் லாஸ் ஆகி எதையுமே நம்பவே முடியவில்லை, ஆனால் இன்று சிறுமையான நிலையில் உள்ளோம் என்பதாக மன வருத்தத்துடன் சொல்வார்கள். அவர்களின் முன்பு இருந்த நிலையும் இப்போது இருக்கின்ற நிலையும் ஒப்பிட முடியாததாக இருக்கும்.
என் புகுந்த வீட்டில் என்னை அற்பமாக நினைக்கின்றார்கள். நான் வேலை செய்யும் இடத்தில் என்னை உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ஒரு முட்டாள் என்று கூறுகின்றார்கள் என்று நினைத்து வருத்தமாக இருக்கின்றீர்களா? அவமானப்படுத்துகின்றார்களா? எந்த இடத்தில் சிறுமைப்பட்டீர்களோ அதே இடத்தில் உங்களை உயர்த்துவார். யார் உங்களை கேவலமாக நடத்தினார்களோ அவர்கள் முன்பே நீங்கள் மேன்மையாக வாழ்வீர்கள். யோபுக்கு இதே போல் ஆண்டவர் செய்தார். அவன் சிறுமையை போக்கினார், அவர் நோயை விலக்கினார், அவரை மீண்டும் மேன்மையாக வைத்தார். அவருக்கு முன்பு இருந்ததை விட இரண்டு மடங்கு தந்து ஆசீர்வதித்தார். நமக்கு செய்ய மாட்டாரா என்ன? நிச்சயம் செய்வார். நம்பிக்கையோடு இருங்கள், ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, துன்பத்தில் இருக்கும் எங்களை காப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் பக்கங்களில் இருக்கும் தேவைகளை, வேதனைகளை நீர் புரிந்து கொண்டு அவற்றை சந்தித்து அவற்றை நீக்கி போட்டு எங்கள் காதுகளை களிப்பின் வெற்றியின் ஓசைக்கு நீர் திறந்ததற்காக உம்மை நன்றியோடு நினைத்து துதிக்கின்றோம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.